பண்டைய இந்து புராணங்களில் அந்த அற்புதமான மின்னல் தெய்வங்களின் ராஜாவான இந்திரனின் செயல் என்று கூறப்படுகிறது. அவர் தனது வலிமை மிக்க ஆயுதமான வஜ்ராயுதத்தை ஏந்துகிறார். இந்திரன் தனது வஜ்ராயுதத்தால் தாக்கும் ஒவ்வொரு முறையும் மின்னல் வானத்தை பிளக்கும் என்று நம்பப்பட்டது. ஆனால் இந்த சக்தி வாய்ந்த கட்டுக்கதைக்கு பின்னால் உள்ள அறிவியல் என்ன? மின்னல் என்பது ஒரு பெரிய மின்னியல் வெளியேற்றம், வளிமண்டலத்தில் உருவாகும் மின்சாரத்தின் இயற்கையான வெளியீடு என்பதை இப்போது நாம் அறிவோம். இந்த இயற்கை நிகழ்வின் மகத்தான சக்தியும் திகைப்பூட்டும் ஒளியும் மிகவும் பிரமிக்க வைக்கும் வகையில் இருந்தன. நம் முன்னோர்கள் அதை உருவகப்படுத்தினர். அவர்களின் கதைகளில் மின்னலின் மூல அடக்கப்படாத சக்தி இந்திரனின் தெய்வீக ஆயுதமாக மாறியது. எனவே ஒரு வகையில் இந்திரனின் வஜ்ராயுதத்தின் புராணக்கதை இயற்கையின் மிகவும் அற்புதமான சக்திகளில் ஒன்றின் அழகான குறியீட்டு பிரதிநிதித்துவமாகும்.